வணக்கம் தமிழா. ரயில்வே தேர்வு எழுதக்கூடிய அனைவருக்கும் சந்தோஷமான செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் முறையாக ரயில்வே துறையில் என்னென்ன தேர்வுகள் எந்தெந்த மாதத்தில் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணிக்காங்க. இதை ஆர்ஆர்பி அஃபிஷியல் வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, நமக்கு தெரியும், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏஎல்பி நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் வரப்போகுது. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வுகள் எப்பப்போ வரும், இது வந்து இந்த வருடம் இல்லை, ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய வருடங்களும் இது வந்து கண்டினியூஸாக வரும்னு சொல்லிட்டு ஸோ ரயில்வே மினிஸ்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். ஸோ இது அஃபீஷியல் வெப்சைட் இப்போ என்ன பண்ணுறாங்க, அப்டேட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா ஏஎல்பி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி டு மார்ச்சில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து டெக்னீஷியன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் டு ஜூன் சொல்லியிருக்காங்க. அடுத்து என்டிபிசி ரெண்டு கேட்டகரியாக பிளான் பண்ணியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா என்டிபிசியில் கிராஜுவேட், அதாவது லெவல் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை டு செப்டம்பர். அதே மாதிரி என்டிபிசியில் level two and three under கிராஜுவேட்டும் July to September. அடுத்து ஜூனியர் இன்ஜினியர். ஓகேவா? ஸோ நிறைய பேர் கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஸோ அனைத்துக்குமே நோட்டிஃபிகேஷன் வருமா சொல்கிறாங்க. சார் ஜூனியர் இன்ஜினியர் எப்போ வரும்னு கேட்டாங்க. ஸோ ஜூனியர் இன்ஜினியர் பார்த்தீங்கன்னா ஜூலை டு செப்டம்பரில் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பாராமெடிக்கல், இதுவும் ஜூலை டு செப்டம்பருக்குள்ளே. ஓகே, அடுத்து அனைவரும் எதிர்பார்த்து கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டி எக்ஸாம் எப்போ சார் வரும் பார்த்தீங்கன்னா, குரூப் டி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் டு டிசம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வருடம் எப்படி வரும்னு தெரியல. ஸோ ஆனால் அடுத்தடுத்த வருஷங்கள் ஒன்று உங்களுக்கு அக்டோபர் டு டிசம்பரில் தான் வரும். அடுத்து வந்து பார்த்தா மினிஸ்ட்ரியல் ஐசோலேட்டட் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அக்டோபர் டு டிசம்பர் உங்களுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட எட்டு தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் தேர்வுகள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். முதல் முறையாக ஆர்ஆர்பிலேருந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆனுவல் பிளான் மாதிரி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஓகே, ஸோ ஆனுவல் பிளானர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ பிளான் பண்ண மாதிரி கண்டிப்பாக தேர்வுகள் வச்சாங்கன்னா ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஓகே, ஸோ அதே மாதிரி பார்த்தா இப்போ டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு தேர்வையும் கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி தேர்வு நடத்துறாங்க. நமக்கு தெரியும், இப்போ குரூப் டூ குரூப் டிஏ தனித்தனியாக இருந்துச்சு, அதை ஒன்றா சேர்த்து குரூப் டூ குரூப் டிஏ ஒரே தேர்வை வச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே பார்த்தீங்கன்னா விஏஓ குரூப் ஃபோர் தனியாக இருந்துச்சு, இப்போ விஏஓ குரூப் ஃபோர் ஒன்றாக்கிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்து ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சர் என்ன பண்ணுறாங்க, தனியாக வைக்காமல் அதே இப்போ என்ன பண்ணுறாங்க, குரூப் ஃபோருக்குள்ளேயே கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சி எல்லா தேர்வும் ஒன்றா கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு கேட்டகரியும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து உங்களுக்கு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? ஸோ இது ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். ஓகே, உங்களுக்கு இதில் எது ப்ளஸ்ஸாக இருக்கும், எது மைனஸாக இருக்கும் சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் ரயில்வே தொடர்பான அப்டேட்ஸ்களை பெற நம்முடைய தமிழ் ஐஏஎஸ் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.